அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ALP ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் ராசி கற்களை பற்றி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஏன்னா லாங் டைமாகவும் ஒரு சில கற்களை வந்து ஒரு சிலர் அணியிறாங்க. அவங்களுக்கு லாங் டைமாக கேட்கும்போதும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம அட்சய லக்னத்தில் ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகள் மாறும்போதும் அதிகபட்சம் ஒரு கல்லை வந்து 4 வருஷம் 5 மாதம் 10 நாளைக்கு தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த கல் யூஸ் பண்ணுறதுனால வேறு விளைவுகளும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இல்லை ஒரு கல் பலன் தரும்னு நம்ம வாங்கிட்டோம், அது நல்லா இருக்குது, அதை கண்டினியூஸாக போட்டுக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்குறாங்க. சரி, அப்படி போடுறதுனால என்ன சாதகம் இருக்குது, என்ன பாதகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேஷ லக்னத்திற்கு பவளத்தை தான் அதிகமாக போட சொல்லி உங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. ஏன்னா லக்னத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாயினுடைய நிறம் என்பது அந்த கல், நவரத்தனங்களில் அந்த செவ்வாயின் கல் என்பது பவளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பவளத்தை பொறுத்தளவில் அதனுடைய இயற்கை தன்மை என்னவாக இருக்குது, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு உலகத்திற்குமே அதனுடைய உயிர் சத்துக்கள் அப்படிங்கிறது உண்டுங்க. நவரத்தினங்களில் நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஏன்னா பாரம்பரியமாகவே எங்களுடைய மாமா வந்து நவரத்தின வியாபாரம் தான், அவர் பேரே நவரத்தின வியாபாரின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நவரத்தினங்களில் அவங்க அவ்வளோ தேர்ச்சி பெற்றவங்க. இப்போ அதனால் அவங்க கூட இருந்ததுனால நமக்கு அந்த நவரத்தினங்களை பற்றின புரிதல் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பவளம் அப்படிங்கிறது பவளப்பாறைகள்லேருந்து கடலில் ரெண்டே ரெண்டு உலோகங்கள் மட்டும்தான் அந்த நவரத்தினங்கள்லேயே கடல்ல இருந்து கிடைக்கக்கூடியது. ஒன்று முத்து, ஒன்று பவளம். இந்த பவளம்ங்கிறது அந்த பவளப்பாறைகளில் படியக்கூடிய ஒரு விதமான திடமான ஒரு பொருள். அதை தான் நம்ம பவளமாக நம்ம இது பண்ணுறோம். அதனுடைய உயிர் சத்துக்கள் இப்போ எப்படி பொட்டாசியம், மக்னீசியம் மாதிரி இருக்கோ அதே மாதிரி இதுக்குள்ளேயும் இந்த Mesham செவ்வாயினுடைய உயிர் சத்துக்கள் அங்கே உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்று அந்த நிறம், சிவப்பு நிறம் அப்படிங்கிறத நம்ம செவ்வாய்க்கு எடுத்துக்கிறோம். அடுத்து அந்த பவளத்தினுடைய அந்த குணத்தன்மைகள் அப்படிங்கிறது இங்கே செவ்வாயினுடைய தன்மையாக பேசப்படுது. இப்போ இந்த பவளத்தை வந்து மருத்துவத்திற்கும் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அது வந்து பவள பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பவளத்தை வந்து முறைப்படி அதை பஸ்பமாக்கி அதை இந்த அளவு தான் ஒரு மருந்தோட சேர்த்துக்கணும்னு சொல்லி அந்த பவள பஸ்பம் சாப்பிட்றதுக்கு உண்டு. அது இன்னும் சொல்லப்போனால் ரத்த விருத்திக்கும் ரத்த சுத்தகரிப்புக்கும் அந்த பவள பஸ்பம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பவளத்தை இப்போ மேஷ லக்னம் நடக்கிறவங்களோ அல்லது விருச்சக லக்னம் நடக்கிறவங்களோ அவங்க லாங் டைமுக்கு போட்டுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குன்னா அதிகபட்சம் அவங்க 10 வருஷத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம். அந்த Mesham நடக்கும்போதும் அந்த விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக நடக்கும்போதும் அதிகபட்சம் 10 வருஷத்திற்கு அவங்க போட்டுக்க முடியும். இப்போ மேஷ லக்னம் அவங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறப்போ இந்த பவளம் அவங்களுக்கு எப்படி பாசிட்டிவாக இருக்கோ அதே ஈக்குவலுக்கு நெகட்டிவான பலன்களை தரும். எப்படிங்க?
இப்போ நான் நினச்சதெல்லாம் நடக்குது இந்த பவளம் போட்டதுக்கப்புறம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்கள் உடம்பு நீங்கள் சொல்லப்படி கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் சரியாக இருக்கான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நம்ம புற வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப will power இருக்குது, நான் நினச்ச விஷயங்கள்லாம் அந்த பவளம் போட்டதுக்கப்புறம் எனக்கு நடக்குதுன்னு நீங்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிங்கன்னா அதே இதில் உங்கள் உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்களில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை, அந்த உடல் அவஸ்தைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். தீராத ஒரு பிரச்சனைக்காக, ஹெல்த்துக்காக நீங்கள் ஏதாவது ஒரு மாத்திரையை நாள்பட்ட நிகழ்வாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறேன். இல்லைங்க, எனக்கு கடன் ரொம்ப ரொம்ப கடனாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த பவளம் என்ன பண்ணும், உங்களுக்கு இன்னும் அந்த அந்த கடனை சமாளிப்பதற்கான ஒரு தெம்பை உங்களுக்கு கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும். ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குமானா கொடுக்கும். ஆனால் அந்த கடனும் லாங் டைமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போது இந்த பவளம் போடுறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, நல்லது நடக்குதுங்கிற ஒரு எண்ணம் மேலோங்குதோ அந்த அளவுக்கு கடனும் சேரும், உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகளை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதே விருச்சகத்துக்கு இந்த பவளம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விருச்சகத்திற்கு அப்படிங்கிறப்போ வயிற்று உபாதைகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்க சாப்பிட்ற பொருள் ரத்தத்தில் சரியாக கலக்காது. அதனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், வயிறு சார்ந்த உபாதைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுவும் பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகளில் கொஞ்சம் தொந்தரவுகளும் வர ஆரம்பிச்சிடும். அந்த ரத்தத்தின் அளவு குறையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைங்க, எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வயிறு ஒன்றும் பிரச்சனையே பண்ணாது, தலைவலி அதிகமாக வர ஆரம்பிச்சிடும், டென்ஷன் அதிகமாக ஏற்படும். அப்போ எனக்கு கடன் கேட்ட பக்கம்லாம் கிடைக்குது, எனக்கு வரவு செலவு ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு இந்த பவளம் போட்டதுக்கப்புறம்னு சொல்கிறாங்கன்னா அங்கே தலைவலியும் தலையில் ஒரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உபாதைகள், உஷ்ணம் அதிகமாகிறது, இந்த மாதிரியான சிக்கல்களும் அவங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் இரண்டு விதமான பலன்களும் இந்த ராசிகள் நவரத்னங்கள் அணிகிறதுனால ஒரு சிக்கல்கள் இருக்குது. அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும். அடுத்து எல்லாருமே ஆசைப்பட்டு அணியக்கூடிய ஒரு ராசிகள் என்ன அப்படின்னா, ராசிக்கல்லாக கூட இல்லை, ஆபரணமாக அணியக்கூடிய ஒரு விஷயங்கிறது வைரம். இந்த வைரம் போடுறதுனால எல்லாருக்குமே அந்த வைரம் வந்து பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நான் போட்டுட்டு போகிறேன், போட்டு வந்ததுக்கப்புறம் நான் கழட்டி வச்சுடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பலன் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அப்படி வைரத்தை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். இல்லை இல்லை, வைரத்தை நான் எப்போதுமே அணிந்து கொண்டிருக்கிறேன், காதில் கம்மலாகவோ மூக்கில் மூக்குத்தியாகவோ இல்லை கைகளில் மோதிரம் கலட்டாமலோ நான் வைரத்தை போட்டுக்கிறேன் அப்படின்னா கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கானது தான்.
இந்த வைரம் போடுறதுனால என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்? உங்களுடைய லக்னம் இப்போ ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக இருக்குது, இல்லை உங்களுடைய லக்னம் Thulam லக்னம் அட்சய லக்னமாக இருக்குது, தாராளமாக நீங்கள் வைரத்தை 10 வருஷம் போட்டுக்கலாம். இந்த 10 வருஷம் வைரம் போடுறதுனால என்ன, என்னுடைய மனசு நல்லா இருந்தால் உடலு கெட்டு போயிடும், உடம்பு நல்லா இருந்தால் மனசு கெட்டு போயிடும். இதுதாங்க வைரம் உங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. எந்த லக்னக்காரங்களுக்கு வைரம் பிரச்சனை இல்லாமல் நல்லது மட்டுமே பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக லக்னத்திற்கு வைரம் நல்லது மட்டுமே பண்ணும். அது பிரச்சனைகளை பெரிய அளவு தந்துராது. கடக லக்னம் எவ்வளோ வேணாலும் வைரத்தை ஆபரணங்களாக அவங்க பயன்படுத்திக்கலாம், கழட்டியும் வச்சு போட்டுக்கலாம், லாங் டைமாகவும் போட்டுக்கலாம். அவங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக உருவாக்கும். அதே மாதிரி கும்ப லக்னத்திற்கும் வைரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதகமான பலன்களை உருவாக்கும். அவங்க எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் அந்த நட்சத்திர மாற்றங்கள் வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் பார்த்துக்கணும். இந்த லக்னங்கள் பயணிக்கும் போது சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காங்கிறதையும் பார்த்துக்கணும். நீங்கள் கடக லக்னம் அட்சய லக்னம் போகும்போது வைரம் போட சொன்னீங்க, நான் போட்டுட்டேன், எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிடக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் கடக லக்னமாகவோ கும்ப லக்னமாகவோ போகும்போது சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வைரத்தை பயன்படுத்தலாம். இதே மாதிரி தான் 12 ராசி கற்களுக்குமே எந்த நேரத்தில் அதை அணியணும், என்ன ப்ளஸ் கொடுத்தா என்ன மைனஸை அங்கே ஏற்படுத்திடும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம ராசி கற்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ மரகத பச்சைன்னு எடுத்துக்கிறாங்க. அதை வந்து மிதுனத்திற்கும் Kanni க்கும் மரகத பச்சை போடுங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணுவாங்க. இப்போ அந்த மிதுன லக்னம் Kanni லக்னம் அல்லது மிதுன ராசி Kanni ராசி இந்த மரகத பச்சையை போடும்போது அவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்கும்? மிதுனத்துக்கு மரகத பச்சை தாராளமாக போட்டுக்கலாங்க. அவங்க அந்த 10 வருஷம் லாங் டைம் அதை பயன்படுத்தலாம், அவங்களுக்கு ஒன்றும் கெடுதல் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த Kanni லக்னம் மரகத பச்சையை போடும்போது தொழிலில் ரொம்ப அவஸ்தைகள் ஏற்படும், ரொம்ப டார்ச்சர் இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் போயிடும். ஒரு இழுபறியான போராட்டமான ஒரு நிகழ்வுகளை இந்த Kanni லக்னம் போகும்போது மரகத பச்சை போட்டிங்கன்னா உண்டாகுமா? நிச்சயமாக உண்டாகும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ரத்தினங்களுக்குமே அதனுடைய நிகழ்வு அப்படிங்கிறது சாதகத்தையும் தரும், பாதகத்தையும் தரும். அது எந்த விஷயத்தில் நன்மைகளை தருது, எந்த விஷயத்தில் பிரச்சனைகளை தருதுங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ராசி கற்கள் உங்கள்கிட்ட பேசுமா? பேசும். அது நல்லதும் பேசும், கெட்டதும் பேசுங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்துங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.